குதிரை அப்படின்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஞாபகத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா, அதனுடைய கம்பீரமான தோற்றமும் எல்லாரையும் ஈர்க்கிற மாதிரி இருக்கிற அதனுடைய அழகும் தாங்க. ஒவ்வொரு குதிரையுமே தனித்துவமானது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான வேறுபாடு இருக்கும். அதனுடைய ஸ்ட்ரென்த், அதனுடைய ஸ்டைல், இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான வேறுபாடுகள் இருக்கும். கடந்த சில நூற்றாண்டுகள்ல இருந்து இந்த ஹார்சஸ் போர் குதிரைகளாகவும் வண்டி கேரவன்ஸை இழுக்கவும் ஸ்போர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டும் வரோம். இன்னைக்கு வரைக்கும் இந்த குதிரைகள் பியூட்டி அண்ட் பவருடைய சின்னமா இருக்குது. அப்படிப்பட்ட ரொம்பவே அழகான பத்து ஹார்ஸ் பிரீட்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்பர் ஒன், ஹாஃப்லிங்கர். இது உண்மையாகவே ரொம்ப மெஜஸ்டிக்கான ஹார்ஸுங்க. சூரிய வெளிச்சத்துல தக தகன்னு மின்னுற அதனுடைய செஸ்னட் கலர்ஸ்ல இருக்கிற சில்கி ஹேரா இருக்கட்டும், அது அதனுடைய ஸ்டைலை மெயின்டைன் பண்ணிக்கிற விதமா இருக்கட்டும், எல்லாமே அவ்வளவு அழகா இருக்குமாங்க. இது எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரிஜினலா அரேபியன் மற்றும் ஐரோப்பிய குதிரைகளை ஒரிஜினல் தைராலின் போனிஸ் கூட மிக்ஸ் பண்ணி இந்த ஹாஃப்லிங்கர் பிரீட் உருவானதா நம்பப்படுது. அதனாலதான் இதுங்க எப்பவுமே ரிலாக்ஸாகவும் அதே நேரத்துல நடக்கும்போது எனர்ஜெட்டிக்காவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மத்த குதிரைங்க கூட கம்பேர் பண்ணும்போது இது பாக்குறதுக்கு கொஞ்சம் சின்னதா இருந்தாலும் கூட செம்ம ஸ்ட்ராங்காங்க இந்த ஹார்ஸ். இந்த ஹார்ஸை பாத்தீங்கன்னா மிடில் ஏஜ் டைம்ல மலைப்பகுதிகளில் வேகமா ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரண்டு உலக போர்கள்லயுமே இது கடுமையா உழைச்சிருக்குங்க. அப்பலூசாஸ், இது ரொம்ப வித்தியாசமான குதிரையா. இந்த குதிரைகளுடைய உடம்புல சின்ன சின்ன புள்ளிகள் இருக்குமா. இந்த சின்ன சின்ன புள்ளிகளுக்கு காரணம் ஜெனடிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, பழங்காலத்துல இருந்தே ஃபேமஸ் ஆகும். ஐரோப்பால பழைய கேவ் பெயிண்டிங்ஸ்லயும் பழங்காலத்துல கிரேக்க மற்றும் சீன ஹேண்ட் டைனஸ்டி ஆர்ட் ஒர்க்ஸ்லயும் காணப்படுது. ரொம்பவே அழகான இந்த அப்பலூசா அமெரிக்கா ஐடோவர் ஸ்டேட்டோட ஸ்டேட் ஹார்ஸா நேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாத்துக்கோங்களேன். Gypsy horse. Gypsy horse பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஜிப்சிஸ் அப்படின்னா யாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஐரோப்பா மற்றும் அனட்டோலியா பகுதிகளில் காணப்படுற இந்த ஜிப்சி மக்கள் ஒரே இடத்துல வாழ மாட்டாங்களாம். குதிரை வண்டிகளோட கூட்டம் கூட்டமா வேற வேற இடத்துக்கு மூவ் ஆகிட்டே இருப்பாங்களாம். அவங்களுடைய வண்டிகளையும் மற்றும் கேரவன்களையும் இழுக்க யூஸ் பண்ணின குதிரைகள் தான் இந்த ஜிப்சி ஹார்சஸ். மற்ற குதிரைங்க கூட கம்பேர் பண்ணும்போது ஜிப்சி ஹார்ஸ் தனியா தெரியுதுங்க. எப்படி அப்படின்னா இந்த ஹார்ஸ் பிரீடுக்கு மட்டும் முட்டியில இருந்து ஷாக்ஸ் மாதிரி பாத்தீங்கன்னா முடி வளர்ந்துருக்கும். இந்த குதிரை ரொம்பவே தைரியமானது அப்படின்னு சொல்லப்படுது. எல்லார் கூடயும் ஈஸியா பழகக்கூடியதான். அதே நேரத்துல ரொம்ப மென்மையான பிரீடாங்க இது. ஃப்ரீஷியன், இது ரொம்பவே ஸ்டைலிஷான ஹார்ஸுங்க. இது நடந்தா அவ்வளவு அழகா இருக்குமா. இந்த குதிரையை ஈஸியா ரெகக்னைஸ் பண்ண முடியும். இது கருப்பா பயங்கர மஸ்குலர் அண்ட் ஷைனிங்கா ஒரு பவர்ஃபுல் குதிரையா இருந்துட்டு வருது. இந்த அழகான பவர்ஃபுல் ஹார்ஸை பழங்காலத்துல வார் ஹார்ஸா சண்டைக்கு போறதுக்கு ஐரோப்பா ஃபுல்லா பயன்படுத்தி இருக்காங்க. இந்த காலத்திலையும் கூட இது ஈஸியா ட்ரைன் பண்ண முடியும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் ஸ்ட்ராங் அண்ட் பியூட்டியா இருக்கு அப்படிங்கிற காரணத்தினாலையும் இதை இப்பவும் ஸ்போர்ட்ஸ்ல அதிகமா பயன்படுத்திட்டு வராங்க. மார்கன் ஹார்ஸ், இந்த பிரீடை பொறுத்த வரைக்கும் the horse that chooses you அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க அந்த குதிரையை செலக்ட் பண்ணல, அந்த குதிரை தான் உங்களை செலக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா இந்த குதிரைக்கு மனுஷங்களோட பழகுறது அப்படின்னா ரொம்பவே பிடிக்குமா. உலகம் முழுவதும் இதனுடைய பழக்க வழக்க முறைக்கு இந்த மார்கன் ஹார்ஸ் ரொம்பவே ஃபேமஸ்ங்க. அது மட்டும் இல்ல, முதன் முதலா அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஹார்ஸ் பிரீடா இது நம்பப்படுது. இந்த குதிரை எப்படி இப்படி அழகா வந்துச்சு அப்படின்னு யாருக்குமே தெரியலையாம். பட் இதனுடைய ஹிஸ்டரியை ட்ரேஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுகள்ல ஃபிகர் அப்படிங்கிற ஒரு அழகான குதிரை இருந்ததாகவும் அதனுடைய பிளட் லைன் அரேபிய குதிரை மற்றும் ஃப்ரீசியன் குதிரையிலிருந்து வந்ததாகவும் நம்பப்படுது.
இந்த ஹார்ஸ் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஒரு மிலிட்ரி ஆள் மாதிரி இருக்குமா. மத்த குதிரை வகைகளோட கம்பேர் பண்ணும்போது தலையும் சரி வாலும் சரி கொஞ்சம் உயரமான போஸ்ட்ல தான் இருக்குமா. மார்வாரி இது கொஞ்சம் ரேர் பிரீடுங்க. அந்த காலத்துல அரேபியன் குதிரையையும் பூர்வீக இந்தியன் போனிஸையும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்தது தான் இந்த மார்வாரி. இன்னைக்கு இந்தியாவுல ராஜஸ்தான் மார்வாரி பகுதிகளில் இந்த குதிரைகளை நீங்க பார்க்க முடியும். இதுங்களுடைய தனித்துவம் என்ன அப்படின்னா இதுங்களோட இரண்டு காதுகளும் உள்பக்கமா திருப்பி ஒன்னை இன்னொன்னு பாக்குற மாதிரி இருக்கும். அந்த காலத்திலேயே இவங்க பெரிய இடத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? பன்னிரெண்டாவது நூற்றாண்டுலேயே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல மார்வார் பகுதியை ஆண்ட ரத்தோர்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டவங்களால உருவாக்கப்பட்டதான் இந்த ஹார்ஸ். அந்த டைம்ல போர் குதிரைகளா இவங்கள யூஸ் பண்ணியிருக்காங்கங்க. மஸ்டாங்ஸ் இது எப்பவுமே வைல்ட் ஹார்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்கால சில காட்டு பகுதிகள்ல அது பாட்டுக்கு காட்டுத்தனமா சுத்தி திரியுங்களாம். காட்டுத்தனமா இருந்தாலும் ரொம்ப கம்பீரமான குதிரைங்க இது. முன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மஸ்டாங் குதிரைகள் கொலோனியல் ஸ்பானிஷ் குதிரைகளா இருந்ததாகவும் காலப்போக்குல பல குதிரைகளோட மிக்ஸ் ஆகி இன்னைக்கு நாம பாக்குற இந்த அழகான மஸ்டாங் வந்ததாகவும் வரலாறு சொல்லுது. இந்த மஸ்டாங் குதிரைகள் மேற்கு உலகத்தோட வரலாற்று மற்றும் முன்னோடி சின்னமா கருதப்பட்டு வருது. அண்டலூசியன் இது அழகான குதிரை மட்டும் இல்லைங்க, வலிமை, கடின உழைப்பு, போர்முறை, சாமர்த்தியம், சூழ்ச்சி திறன், விளையாட்டு திறன் அப்படின்னு எல்லா வகையிலையுமே சிறப்பம்சம் மிக்கது இந்த அண்டலூசியன் குதிரை. இதனுடைய ஹிஸ்டரி பண்டைய ரோமானியர்கள் மற்றும் கிரேக்கர்கள் காலகட்டம் வரைக்கும் போகுது. இதை பியூர் ஸ்பானிஷ் ஹார்ஸ்னு சொல்றாங்க. கடந்த ஆயிரம் கால வருஷமா பாத்தீங்கன்னா பல மன்னர்களை தன் மேல சுமந்து ஐரோப்பா கண்டம் முழுக்க ஓடி இருக்கு இந்த குதிரை. தங்கள் சக்தியின் புகழ்பெற்ற சின்னமா கருதுறாங்க இந்த குதிரையை அங்க இருக்கக்கூடிய மக்கள். நியூ கேஸ்டில் டியூப் ஒரு முறை பாத்தீங்கன்னா இந்த குதிரையை உலகின் உன்னதமான குதிரை, மிக அழகானது, மிகவும் அன்பான மற்றும் மென்மையானது மற்றும் வெற்றிகரமான நாளில் ஒரு ராஜாவுக்கு மிகவும் பொருத்தமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அக்கல் டக்கி இது இந்த உலகத்திலேயே ரொம்பவே பழமையான குதிரைங்க. சட்டுன்னு பார்த்தா இது வேற்று கிரகம் இருக்குமோ அப்படின்னு கூட தோணிடுமா, அந்த அளவுக்கு அழகானது. இந்த குதிரை பாக்குறதுக்கு பளபளன்னு தங்கம் பூசின மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லைங்க, வேகம், இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்திலையும் ரொம்பவே ஸ்பெஷாலிட்டி வாய்ந்தது. இதனுடைய அழகான ஸ்கின் கோட்காகவே இந்த குதிரையை கோல்டன் ஹார்ஸ் அப்படின்னு கூட சொல்றாங்க. அரேபியன் இது ரொம்பவே ஃபேமஸான குதிரைங்க. ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் இந்த குதிரையை. ரொம்பவே பழமையான பிரீடாகவும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த அரேபியன் குதிரைகள் நாடோடி பெட்டோயின் மக்களை பூர்வீகமா கொண்டதா இருக்கு. அந்த மக்கள் இந்த குதிரையை ஒரு விலை மதிக்க முடியாத சொத்தா கருதுனதால திருட்டு பயத்துக்கு பயந்து வெளியே கட்டி போடாம அவங்க எந்த கூடாரத்துல தங்கி இருந்தாங்களோ அதே கூடாரத்துக்குள்ளேயே இந்த குதிரையையும் வச்சுப்பாங்களாம். பின்வந்த காலகட்டங்கள்ல பல படையெடுப்புகளாலையும் போர்களாலையும் அதிகமா பயன்படுத்தப்பட்டுச்சு இந்த குதிரை. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இது ரொம்பவே அழகான குதிரையா கருதப்பட்டு வருது. ஸோ ஓகே மக்களே, நீங்களும் குதிரை வேகத்துல இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுக்கு எந்த குதிரை ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.